ஓசூர் மாநகராட்சி கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த அதிமுகவினர் தங்களது அதிருப்தி குறித்து மேயரிடம் மனு அளித்த திமுக உறுப்பினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் இன்று அதன் சாதாரண மாமன்ற கூட்டம் மேயர் எஸ்.ஏ. சத்யா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பெரும்பாலான திமுக உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதேபோல கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக உறுப்பினர்கள் தங்களது வார்டு பகுதியில் எந்தவித அடிப்படை வசதிகளையும் இதனால் வரை நிறைவேற்றித் தரப்படவில்லை என குற்றம் சாட்டினார்கள். தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் வார்டுகளுக்கு மட்டும் எந்தவித மேம்பாட்டு பணிகளும் செய்யப்படவில்லை என குற்றம் சாட்டி கூட்டத்தில் பங்கேற்ற 16 அதிமுக உறுப்பினர்களும் இன்று கூட்டத்தை புறக்கணிப்பதாக சொல்லி வெளிநடப்பு செய்தனர். இதனால் மாநகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்களின் வார்டுகள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் 3 ஆண்டுகளாக எந்தவித மேம்பாட்டு பணிகளும் நடைபெறாத காரணத்தால் வாக்களித்த மக்களுக்கு பதில் சொல்ல இயலாத நிலைக்கு தங்கள் தள்ளப்பட்டுள்ளதாக அவர்கள் அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகமானது இதுவரை அந்த மாநகராட்சிக்கான ஒருவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத நிலையில் பேரூராட்சி நிலையிலேயே செயல்படுவதாக மேலும் குற்றம் சாட்டினார்கள். தொடர்ந்து பேசிய அதிமுக உறுப்பினர்கள் இதனை கண்டித்து இன்று அடையாளமாக வெளிநடப்பு செய்யப்படுவதாகவும் மேலும் இதே நிலை நீடிக்குமேயானால் மாமன்ற கூட்டு அரங்கிலேயே சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே துணை மேயர் ஆனந்த ஐயா உட்பட 19 திமுக மாமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் மாமன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் தாங்கள் இதில் பங்கேற்காமல் தனியார் ஓட்டலில் தனியாக ஆலோசனை கூட்டம் நடத்தி தங்களது கடும் அதிருப்தியை தெரிவிக்கும் விதமாக மேயரிடம் மனு அளிப்பதாகவும் கூறி மேயர் எஸ்.ஏ. சத்யாவிடம் மனு அளித்துள்ளனர். ஆளும் கட்சி எதிர்க்கட்சி 2 பேரும் மாமன்ற கூட்டத்தை இன்று புறக்கணித்து மேற்கொண்ட நடவடிக்கைகளால் ஓசூர் மாநகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சார், இது வரைக்கும் மாநகராட்சி இந்த பேரில் தான் செயல்படுது. மாநகராட்சிக்கு வேண்டிய வரியை நாங்கள் கட்டுறோம். ஆனால் அந்த வரி கட்டி அந்த வரிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இவங்க செஞ்சு கொடுக்கல சார். இந்த மாதிரி எத்தனையோ ப்ராப்ளம் இருக்குது. அனைத்து வார்டுலேயும் ப்ராப்ளம் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிமுக வார்டில் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறோம் சார். இன்றைக்கி இந்த வெளிநடப்பு பண்ணது வந்து அடையாளமாக பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதுவும் இவங்க மீண்டும் இதே தப்பு பண்ணாங்கன்னா நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் வந்து இந்த மாநகராட்சிக்குள்ளே பண்ணுவோம். எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, எங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், நாங்கள் இல்லை என்றாலும் 100 வருஷம் இந்த அதிமுக கொண்டு அந்த 100 வருஷம் அதிமுகவுக்கு நாங்கள் வந்து உறுதியாக இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போவோம் சார்.
அதிமுக சார்பாக நாங்கள் வந்து இங்கே பேசிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அதிமுக சார்பாக எந்த ஒரு ஒர்க்கும் வந்து நடக்கல. நிறைய மீட்டிங் நடந்தது. நிறைய மீட்டிங்ல நிறைய பிரச்சனை பேசியிருக்கோம். மக்கள் கஷ்டப்பட்டு எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க பேச வேண்டியதெல்லாம் நாங்கள் வந்து இங்கே பேசிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஒர்க்கும் நடக்கல. மோசமான நிலைமையில தான் hosur ஒர்க்கு போயிட்டு இருக்கு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நாங்கள் கண்டிப்பாக இங்கே உண்ணாவிரத போராட்டம் கடைசி வரைக்கும் இங்கே நடத்துவோம். மாநகராட்சி நடத்துவோம். ஆஃபீஸ்க்குள்ளேயே நாங்கள் நடத்துவோம்.
மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் டேங்க் இருக்கு. அந்த 2 வாட்டர் டேங்க்லையும் 7 மாதம் ஆச்சு ஒரு ட்ராப் தண்ணி உண்டு.
போர் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறோம், பல முறை சொல்லியிருக்கிறோம். 7 மாசமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, ரீபோரும் பண்ணல, புது போர் போட்டு கொடுக்குறோம், இதுவரை போட்டு தரல. முக்கியமா பார்த்தீங்கன்னா இது அதிமுக வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் புறக்கணிக்கிறார்கள் இவர்கள். இதே நிலை கண்டித்தால் கண்டிப்பாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். பொதுமக்களுக்காக பாடுபட்டு இங்கே இருப்போம் நாங்கள்.
மாநகராட்சியே இல்லை. இந்த மாநகராட்சியுடைய நிலைமை வந்து இன்னும் பேரூராட்சி லெவலே தான் இருக்குது. மாநகராட்சி அலௌன்ஸ் பண்ணி இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷமா நம்ம கவுன்சிலராக இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே ஒரு சின்ன வேலை கூட இது வரையும் நடக்கல. உண்டான தகுதி இல்லாத ஒரு மாநகராட்சியாக இருக்குது. இந்த மாநகராட்சியில் வந்து நிலைக்குழு தலைவர் இருக்கிறாங்க. நிலைக்குழு தலைவருடைய என்ன வேலைன்னு தெரியல. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் 4 பேர் இருக்கிறாங்க. ஜோனல் சேர்மனுடைய வேலை என்னன்னு இது வரையும் தெரியல. ஜோனல் சேர்மன் இது வரையும் ஆஃபீஸ் கொடுக்கல. எல்லா அதிகாரத்தையும் வந்து மேயரை வந்து அவர் வசமாக வச்சுக்கிறார். அவருடைய அதிகாரத்தை வந்து எல்லாம் அவர் வசமாக வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம ஒர்க்கை பிரித்து கொடுக்காம, அதாவது கூட மேயர்கிட்ட வந்து கேட்கணும்னு பார்க்குறாரு. அதிகாரம் வந்து மேயர் வசம் இருக்குது. இந்த அதிகாரத்தை பிரித்து எல்லாருக்கும் எல்லா மன்ற சேர்மனுக்கும் அதிகாரத்தை வழங்கணும். அதனால இதை கண்டித்து நாங்கள் எல்லாருமே வெளிநடப்பு பண்றோம். மேலும் நீடித்தா போராட்டம் பலமாகும் என்பதற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பிரச்சனைகள் ஓயவில்லை என்றால் அனைத்து இந்திய அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் சாகும் வரை இந்த மாமன்றத்தில் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம்.
இதே மாதிரி போச்சுன்னா நாங்கள் இப்போ சக மாமன்ற உறுப்பினர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டம் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் அடுத்த கட்டமாக நடத்தப்படும்.
இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம மாநகராட்சி நடந்துட்டு தான் இருக்கு. எது சொன்னாலும் மக்களுக்கு நம்ம நேரடியாக போய் மூஞ்சி காட்டாம இருக்க மாதிரி இருக்கு. இதை உடனடியாக நல்லதை செய்யலைன்னா நம்ம நீண்ட காலம் இதே மாதிரி போராட்டம் கண்டிப்பா நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸ்ல எல்லாமும் சேர்ந்து நடக்க போறோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.